பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண்ணுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டதால் அவருக்கு இன்ஹேலர் வாங்கி கொடுத்து ஆசுவாசப்படுத்தி மீண்டும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியுள்ள சம்பவம் கொல்கத்தாவில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொல்கத்தாவில் உள்ள சட்டக்கல்லூரியில் பயிலும் இருபத்தி நான்கு வயது மாணவியை கல்லூரி வளாகத்திற்குள் வைத்தே மூவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் அந்த கல்லூரியின் முன்னாள் மாணவரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகருமான மோனோஜித் மிஸ்ரா கைது செய்யப்பட்டுள்ளார். தனக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது மூச்சுத்திணறல் ஏற்பட்டதாகவும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அவர்களிடம் மன்றாடியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். ஆனால் அதை பொருட்படுத்தாத அந்த நபர்கள் அருகிலுள்ள மருந்தகத்தில் இன்ஹேலரை வாங்கி கொடுத்து சிறிது உடல்நலம் தேறிய பின்னர் மீண்டும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியதாக கூறியிருக்கிறார். முக்கிய குற்றவாளியான மோனோஜித் மிஸ்ரா முன்னதாக பலருக்கும் இப்படி பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் இதுகுறித்து கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் பயனில்லை என மாணவிகள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே காவல்துறை அதிகாரியை தாக்கியது, மாணவரை கொலை செய்ய முயன்றது என இவர் மீது பல புகார்கள் இருப்பதால் இதில் இருந்து அவர் தப்பிக்காமல் இருக்க கொல்கத்தா காவல்துறையினர் இந்த வழக்கில் புதிய பிரிவுகளை சேர்த்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.